அனைவருக்கும் வணக்கம். கனடா நாட்டில் நடந்த தெருவிழாவில் பிரபல பாடகர் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் புறக்கணிக்கப்பட்டார், விரட்டப்பட்டார், அவமானப்படுத்தப்பட்டார். இப்படி இன்னும் பல பேர்களை வைத்து விமர்சிக்கின்ற பேசுகின்ற அளவுக்கு ஒரு பெரிய அளவு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக அந்த நிகழ்ச்சியை நடத்திய தன கனடிய தமிழ் congress பேரவை அவங்க வந்துட்டு இந்த நிகழ்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடத்துகிறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் தெருவிழா என்ற பெரும் நிகழ்ச்சி அங்கே நடத்தப்படுகிறது. பல லட்சம் மக்கள் அங்கே வந்து கூடி அந்த நிகழ்ச்சி பண்ணுவாங்க. பெரிய அளவில் அந்த தெருவே வந்து மறித்து அங்கே இரண்டு பக்கமும் ஸ்டால்கள் வந்து இருக்கும். இங்கே வந்து புத்தக கண்காட்சிக்கு ஸ்டால் தனித்தனியாக போடுறாங்கல்ல, அந்த மாதிரியாக தனித்தனி இதுவாக இருக்கும். அது ஒரு பெரிய வருமானம், அது பெரிய அளவில் வர்த்தகமும் நடக்கும். தமிழ் மக்கள் இன்னும் மற்ற பகுதியை சேர்ந்தவர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலத்தை சேர்ந்த இப்படி பல் பல்வேறு தரப்பில் இருந்து எல்லாம் மிகப்பெரிய திரளாக கூடுவார்கள். அது பத்தாண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கு கனடிய தமிழ் congress பேரவை நடத்த அந்த நிகழ்ச்சி. அந்த அடிப்படையில் வந்து மக்கள் எல்லோரும் இந்த நிகழ்ச்சிக்காக இவர்களுடைய பேனரில் கூடுகிறார்கள் என்ற பேரில் தாம் மட்டுமே இங்கே முதன்மையானவர்கள், முக்கியமானவர்கள், மிக பெரும் ஒரு கட்டமைப்பு அப்படின்ற ஒரு நிலைக்குள்ளாக அவங்க நிலைப்பாட்டுக்குள்ளாக இருக்க தொடங்குறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதற்கு முன்பு சில வேலை பணிகளுக்காக இயக்கத்தின் மூலமாகவே வந்துட்டு இந்த சிடிசி என்கிற அந்த கட்டமைப்பு வந்து உருவாக்கப்பட்டது. அதுக்கு பிறகும் கூட அது மக்கள் சார்பாக மக்களுக்காகத்தான் இருந்தது அப்படின்னு அங்கே பல தலைவர்கள் அங்கே வந்து இருந்திருக்கிறாங்க. அந்த நிகழ் அந்த கட்டமைப்பில் சிடிசியில் பல்வேறு நல்ல நிகழ்ச்சிகளும் நல்ல முயற்சிகளும் நடந்து கொண்டு இருக்கிறது. அது அது வரைக்கும் பிரச்சனை இல்லை. இப்போ என்ன நடந்தது அப்படின்னு ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். அந்த பதிவில் வந்து நம்ம சொல்லக்கூடிய முக்கியமான விஷ விடயம் என்னன்னாக்கா, இந்த கனடிய தமிழ் congress எடுத்த இந்த நிகழ்ச்சி ஏன் இவர்கள் இவ்வளவு தீவிரமாக எதிர்க்க வேண்டும்? அந்த எதிர்ப்பு போராட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பிரமிப்பாக இருக்கிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய கால சூழலில் உண்மையிலேயே வந்துட்டு எல்லாருக்குமே அவங்கவுங்களுடைய தினசரி வேலை, அன்றாட வேலை, அன்றாட பிழைப்பு இப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கு. இல்லை ஏதாவது ஒரு சிக்கலில் நம்ம ஏன் சிக்கிக்கணும் அப்படின்றது ஒன்று. காலம் நிறைய மாறி இருக்கிறது, நிறைய பாடங்களை தந்திருக்கிறது. பாடம் கற்றவர்கள் ஒரு விதமாக பேசுகிறார்கள். இப்படின்னு பல்வேறு இதில் கூட இப்படி ஒரு போராட்டத்துக்கு இன்னைக்கு களத்துக்கு முன்னே வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா பத்து இருபது பேர் அப்படின்றது ஒரு நூறு பேர், இது ரொம்ப அதிகபட்சமாக போனாக்கா கூடுவது இந்த அளவுக்கு தான் இருக்குது, இவ்வளோ தான் இருக்குது. மற்றவர்களுக்கு அவர்களுடைய பிரச்சனை அதிகமாக இருக்கிறது. முதல்ல அதை பார்ப்போம், அது அடுத்தது வந்து இப்படி மற்ற விஷயங்களை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கிற அந்த நேரத்தில் பெருந்திரளாக அந்த நிகழ்ச்சி உள்ளாக அரங்கத்துக்குள்ளாக சிடிசி முன்னெடுத்து அந்த இசை நிகழ்ச்சிக்குள்ளாக இருந்ததை விட ஒரு பெரும் பகுதி, இரண்டு பகுதி வெளியில் இருந்துட்டு எதிர்ப்பு போராட்டங்களை வந்து தொடங்குறாங்க. இப்போ இந்த நிகழ்ச்சியை ஒட்டி தான் அங்கே என்ன நடக்குதுனாக்கா, அந்த மக்களுடைய எதிர்ப்பு போராட்டம் தொடர்ச்சியாக நடக்குது. ஒரு மூணு முட்டையை வந்து விட்டு அடிச்சதா அந்த பக்கத்தில் சொல்ல வராங்க. அவரும் சொல்கிறார், நான் வந்து உங்களுடைய சகோதரன் பாடகர், அந்த இசை நிகழ்ச்சிக்கு பொறுப்பேற்று பாட சென்றிருந்த இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து சென்று சென்றிருந்த முக்கிய பாடகர் ஸ்ரீனிவாஸ் அவர்கள், நான் உங்களுடைய சகோதரன் அண்ணன், நீங்கள் அண்ணன் தம்பி, இது வரைக்கும் உங்களுக்காக நிறைய நான் பாடியிருக்கிறேன். எதிர்ப்பு உங்களுக்குள்ளே நீங்கள் இங்கே பேசிக்கிங்க, ஆனால் இந்த நிகழ்ச்சியை வந்து இப்படி பண்ணுறது வந்து எதிர்ப்பு என்ன தெரிவி, எனக்கு எதிர்ப்பு தெரிவிக்காதீங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசுகிறார். அந்த நேரத்தில் அந்த மக்கள் உணர்ச்சி வசப்பட்டு துரோகி அப்படின்ற வார்த்தையை சொல்கிறாங்க. இன்னும் நிறைய கண்டன வார்த்தைகள்லாம் சொல்கிறாங்க. இந்த ஒரு முரண்பாடு பார்க்கணும். இந்த இடத்துல வந்து என்னன்னா, அந்த சிடிசி நிகழ்ச்சி பொறுப்பாளர்கள் பிறகு இந்த நிகழ்ச்சியை நடத்த முடியாது, ரத்து செய்யப்படுகிறது. அந்த இசை நிகழ்ச்சி உள்ளூர் நிக இசை நிகழ்ச்சி அங்கே இருந்ததும் ரத்து செய்யப்படுகிறது. அவர்களும் இதில் பங்கேற்க மாட்டார்கள். இதற்கு காரணம் இவர்கள் தான், பார்த்தீர்களா, நாங்கள் உங்களிடம் சொல்கிறோம், இதற்கெல்லாம் யார் பொறுப்புன்ற மாதிரியான ஒரு ஒரு என்ன சிம்டம்ஸ் வந்து ஒரு இதை வந்து ஒரு அனுதாபத்தை தேடக்கூடிய அந்த வார்த்தையை அங்கே விதைக்கிறாங்க. அதுதான் இப்போ அங்கே வந்து பேசு பொருளாக வந்து ஒரு பெரிய டீம் முன்னெடுத்துக்கிட்டு அதுக்குன்னு ஒரு பெரிய வேலைகளை வந்து செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மை அதுதான் சொல்ல வரணும். என்னன்னா, இதே தமிழ்நாட்டிலிருந்து இந்தியாவிலிருந்து இன்னும் நிறைய கலைஞர்கள் கடந்த இந்த போர் முடிந்த இந்திய காலகட்டத்தில் நிறைய கலைஞர்கள் அங்கே போயிருக்க கனடாவுக்கு போயிருக்கிறாங்க. மாதத்துக்கு அல்லது ஒரு சில மாதங்களுக்கு பிறகு அப்படின்னு நிறைய அடுக்கடுக்காக நிகழ்ச்சிகள் நடந்தபடி தான் இருக்குது. இதற்கு முன்பாகவே இதே கலைஞர்களை கொண்டாடி தீர்த்தவர்கள் தான் இந்த கன்னடிய தமிழ் மக்கள், ஈழத்து உறவுகள். எந்த இடத்துலையும் அவங்களுக்கு ஒரு தி சிறு துரும்பு அவமரியாதை கூட செய்ததில்லை, செய்யவும் மாட்டாங்க. எப்பவும் உபசரிக்கிறதுலையும் கவன கவனிக்கிறதுலையும் மிகப்பெரிய அளவில் தாங்கள் எவ்வளவு இன்னல்களுக்கு உட்பட்டாலும் எவ்வளவு இழப்புகளை சந்தித்தாலும் கவனிக்கிறதுலையும் உபசரிக்கிறதுலையும் மரியாதையில் கொடுக்கறதுலையும் வந்து குறை வைக்காத ஒரு சமூகம்னா அது அந்த சமூகம் தான் அப்படின்றத மாற்று கருத்தே இல்லை. கருத்து வேறுபாடு இருந்தால் கூட அந்த உபசரிப்பும் மதிக்கிற குணமும் சரியாக இருக்கும். அப்படிதான் கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க இது இது நாள் வரைக்கும். ஸ்ரீனிவாஸ் அவர்கள் மதிப்புக்குரிய ஒரு பாடகர், நாங்கள்லாம் உண்மையிலே நான் அவருடைய ரசிகர். அவர் இந்த நிகழ்ச்சியில் வந்து அந்த மாதிரியாக வந்து வெளியேறி வந்தது வந்து ஒரு பெரிய பின்னடைவு அப்படின்றது பார்க்குற. அதுக்கு காரணம் அவர்களாக தேடிக்கொண்டது தான். மிகப்பெரிய ஒரு பாடகர், அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரும் சமூக மக்களில் ஒரு பெரும் பகுதி வந்து எதிர்ப்பதாக செய்திகள் வந்திருக்கிறது. அங்கிருந்து சில முக்கிய நபர்கள் இவரோடு தொடர்பு கொண்டு இந்த மாதிரியாக ஒரு நிகழ்ச்சி ஏன் எதிர்க்கிறோம்ன்றது பின்னாடி வரும். இத்தனை ஆண்டு காலமும் உங்களை கொண்டாடி கொண்டிருக்கிறோம் ஐயா, உங்களை எல்லாம் மனதார நாங்கள் நேசித்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் நீங்கள் வந்து பாடி எல்லாம் அந்த மாதிரி மக்களை வந்து ஒரு சோர்விலிருந்து நீங்கள் வந்து திரும்ப கொண்டுட்டு வந்திருக்கீங்க வெளியில். இதுக்கெல்லாம் நாங்கள் வந்து செய்கிறோம், ஆனால் இந்த நிகழ்ச்சியில் வந்து நீங்கள் பங்கெடுக்கக்கூடாது அப்படின்னு வேண்டி கொண்ட பிறகும் கூட நான் அந்த மாதிரி தொகையை வாங்கி விட்டேன் அப்படின்னாக்கா என்ன தொகையை திருப்பி கொடுத்துட்டு போங்க. ரத்தமும் சதையுமாக வீழ்ந்த ஒரு இனத்தின் மீது, அந்த ரத்தத்தின் மீது இருந்து கொண்டு ஒரு நிகழ்ச்சி, அதன் மூலமாக தொகை என்பது என்ன வேடிக்கையாக இருக்குது. பிரச்சனை என்னவென்றால் அந்த கனடிய தமிழ் பேரவை சிடிசி என்பது இதுக்கு முன்பாக அங்கே நிகழ்ச்சிகள் நடத்திய போதெல்லாம் ஏதோ எல்லாமே எல்லா கட்டமைப்புகளும் கனடாவில் இருந்தாலும் எல்லோரும் பங்கெடுத்து கொண்டாலும் கூட அது சிடிசி என்ற பேர் அதுதான் அது போய் சேரும். அந்த அளவுக்கு தான் ஒத்துழைச்சிக்கிட்டு இருந்தாங்க. மிகவும் பெரும் திரளான மக்கள் வந்து கூடி கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. நிகழ்ச்சிகள் ரொம்ப பிரமாதமாக நடந்தது. இது வரைக்கும் அவர்கள் தானே நடத்திக்கிட்டு இருந்தாங்க, சிடிசி தானே நடத்திக்கிட்டு இருந்தது. இத்தனை ஆண்டு காலமும் எதிர்க்காதவர்கள் இப்பொழுது ஏன் எதிர்க்க தொடங்கினார்கள் என்ற ஒரு கேள்விக்கு பதில் சிடிசி கிட்ட இருக்கா அப்படின்னா இல்லை. அந்த தோழர், அதனுடைய கட்டமைப்பில் இருக்கிற தோழர் என்கிட்ட பேசினார். பேரை சொல்லி நான் அந்த மாதிரி இதுக்குள்ளாகத்தான் இருக்கிறேன், நீங்கள் ஒரு ஒருத்தருடைய பேராசிரியருடைய நேர்காணலை போட்டிருந்தீர்கள் அப்படின்றப்ப அதில் என்ன பிழை இருக்கிறதுன்னு நான் கேட்டேன். நீங்கள் ஆயிரம் விளக்கங்களை சொல்லுங்கள், இந்த கட்டமைப்பு எங்களை வீழ்த்த பார்க்கிறது, இன்னொன்று போட்டியாக வருகிறது, அவர்கள் களம் செய்கிறார்கள், நீங்கள் இப்படின்னு ஒரு ஆயிரம் காரணங்களை சொல்லி கொண்டாலும் கூட எங்களை எங்களுக்கு இன்னொருத்தர் எங்களுக்காக வரார்கள், இந்த பேரு புகழ் எல்லாம் சிடிசி என்பது எல்லாருக்கும் சேருகிறது, இதை வந்து அவர்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சில பேர் பார்க்குறாங்க. நிறைய காரணங்கள் நீங்கள் சொல்லி கொண்டாலும் கூட அடிப்படையில் என்ன காரணம்னு நான் கேட்டேன். ஒரே ஒரு விடயம், நீங்கள் செய்தது இலங்கை சிங்கள பேரினவாத அரசோடு செய்து கொண்ட இமாலய ஒப்பந்தம் இருக்குது இல்லை, அது அது ஒரு காரணம் தவறு இல்லையா அப்படின்னு நான் கேட்டேன். ரொம்ப யோசனை பிறகு ஆமாம் அது தவறு தான். அந்த தவறுக்கு மக்கள்கிட்ட நீங்கள் பகிரங்கமாக எப்போவே மன்னிப்பு கேட்டுவிட்டு மக்களோடு பேசி ஒரு கருத்து உணர்வுக்கு பிறகு இந்த நிகழ்ச்சியில் தொற்றிருந்தால் இப்பொழுதும் நீங்கள் தான் அங்கே man of the hero C T C. அதில் மாற்று கருத்து இல்லை. உங்களை யாரும் இது வரைக்கும் எதிர்க்கவே இல்லையே, உங்களை நடத்த விட்டுக்கிட்டே இருந்தாங்களே. ஆனால் நீ இப்போ என்ன பாட்டு பாடுறீங்க? உங்களுக்கு இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய மற்ற மற்ற நபர்கள் மூலமாகவும் ஆட்கள் மூலமாக நீங்கள் என்ன ஒரு ஒப்பாரியை வச்சுட்டு இருக்கிறீங்கனாக்கா, பாடகர் ஸ்ரீனிவாசை திருப்பி அனுப்பிவிட்டார்கள், இது தமிழர்களுடைய பண்பாடா, இப்படியெல்லாம் இவர்கள் செய்யலாமா அப்படின்னா எதற்காக செய்தார்கள் ஒன்னே பாருங்க. சும்மா பொழுது போகலன்னு வெட்டியா கலவரம் செய்து அனுப்பிச்சாங்களா, பிரச்சனை பண்ணி அனுப்பிச்சாங்களா? ஒரு இனமே அழிந்திருக்கிறது, பெரும் இனம் அழிந்திருக்கிறது. இன்று வரை நீங்கள் ரத்தத்தின் மீது உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள். முதல்ல யோசனை பண்ணிட்டு பாருங்க. சடலத்தின் மீது உட்கார்ந்து கொண்டு அரசியல் செய்து கொண்டு இருக்கிறோம் நம்ம. ரத்தமும் சகதியமாக சேறு படிந்த மாதிரி இருக்கிற இடத்துல தான் இன்னும் நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம். அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. அந்த இடத்துல இருந்துகிட்டு உங்களுக்கு பொழுதுபோக்கு என்பது இருக்கட்டும், அது நம்ம மாற்று கருத்து சொல்ல வரல, இருந்துக்குங்க. ஆனால் நீங்கள் செய்து கொண்ட ஒப்பந்தம் ஒரு இனப்படுகொலை என்பதை இதுவரைக்கும் உங்கள் வாயால் நீங்கள் சொல்லவில்லை. கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நினைக்கிறேன், ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி கடந்த முறையோ வந்துட்டு நாடு கடந்த தமிழர் அரசாங்கம் அந்த நிகழ்ச்சியில் பங்கெடுக்கிறதுக்காக அங்கே ஒரு ஸ்டால் எடுத்து அவங்க வைக்கிறாங்க. அப்போ வந்து தேசிய கொடியை வைக்கும்போது அங்கே வந்து ஓடி தடுத்து அலப்பறை பண்ணி ஐயோ எப்படிலாம் இது வைக்கக்கூடாது, இது பொதுவானது அது இதுன்னு சொல்லிட்டு பெயிண்ட் அடித்த வேலையை யார் செய்தீங்க நீங்கள்?
கொடி வைப்பது சட்டப்பூர்வமாக தவறுன்னெலாம் ஒன்றும் அங்கே கிடையாது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்ன வந்துச்சு? இது எல்லா மக்களும் பங்கெடுக்கிற விஷயம் தானே. இது யாருக்காக நீங்கள் இருக்கிறீங்க இந்த அரசியல்? இந்த எந்த மக்களுக்காக நீங்கள் முதல்ல நிற்கிறீங்க அதை சொல்லுங்கள். சிடிசி ஸ்ரீனிவாஸ் திருப்பி அனுப்பிட்டார், ஸ்ரீனிவாஸ் திருப்பி அனுப்பிவிட்டார். அது தமிழ் பண்பாடா? இது தமிழ் கலாச்சாரமா? தமிழர்கள் இப்படி செய்ய என்ன ஒப்பாரி இது உங்களுக்கு? என்ன ஒப்பாரி? யார் அந்த ஸ்ரீனிவாஸ்? இந்த மக்களோடு இந்த இனத்தோடு ரத்தமும் சகதியுமாக இருந்து மிஞ்சி வந்த ஒருத்தரா? இல்லை கடந்த பத்து பதினைந்து ஆண்டுகளாக இந்த மக்களுக்காக தொடர்ந்து ஏதாவது குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஒருத்தரா? யார் அவர்? அவர் நல்ல சகோதரர், நல்ல பாடகர், மதிக்கக்கூடியவர், எதையுமே மாற்று கருத்து இல்லை. ஆனால் யார் அவர்? இது இனத்துக்காக நெருக்கடி வந்த போதுன்னு ஏதாவது வந்து பேசி ஏதாவது வெளியில கருத்து சொன்னவரா? அவரை புறக்கணித்து விட்டார்கள். புறக்கணித்து இதுக்கு முன்னாடி இதே கலைஞர்களை கொண்டாடி தீர்த்தார்கள் அந்த கனடிய மக்கள். நீங்கள்லாம் சேர்ந்து தானே கொண்டாடி தீர்த்தீர்கள். வரவேற்று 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 எத்தனை நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டாடி தீர்த்தீர்கள், அவர்களுக்கு மதிப்பளித்தீர்கள். இப்பொழுது புறக்கணிக்கக்கூடிய காரணம் அந்த அடிப்படை விஷயம் நீங்களாக இருந்துகிட்டு இந்த அனுதாபத்தை தேடக்கூடிய பிரச்சாரத்தை எதுக்கு பண்றீங்க? அடிப்படை அடிப்படை காரணமே நீங்க சிடிசி முன்னெடுத்த இந்த மிகவும் ஒத்துக்கொள்ளாத ஒரு நிகழ்ச்சி. இமாலய பிரகடனத்தை செய்துவிட்டு நாங்கள் தான் ஒட்டுமொத்த தமிழ் இனத்துக்கும் கனடிய தமிழ் மக்களுக்குமான பிரதிநிதிகளில் முதன்மையானவர்கள் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் இந்த பக்கம் அந்த இயக்கத்தை இனப்படுகொலையே இல்லை அப்படின்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயமானது? இயக்கத்தை புலிகளை புறக போராளிகளை புறக்கணிச்சிட்டு நடத்துறது அந்த பேரை கூட சொல்லக்கூடாது. கடந்த காலங்களில் இது வரைக்கும் நீங்கள் அந்த பாடலே போட்டதில்லை. இப்போ இப்போ ஸ்ரீனிவாஸ் அவருடைய இசை நிகழ்ச்சி நின்று அவர் வெளியேறின பிறகு வந்து நீங்கள் வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு ரெண்டு பாடலை இயக்க பாட்டை போடுறீங்க. அதுக்கு மிகப்பெரிய பெரிய எதிர்ப்பு. இத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் ஏதாவது போட்டிருக்கீங்களா? ஒரு கொடி யாராவது பிடிச்சிட்டு வர்றதுக்கு அனுபவிச்சிருக்கீங்களா மேடையில்? இப்பொழுது மட்டும் இந்த எதிர்ப்பு தெரிவித்து மிகப்பெரிய போராட்டம் மக்கள் மத்தியில் வந்திருக்குதுன்னு தெரிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க, சிடிசி இயக்கத்து பாட போடுறீங்க. நீங்கள் ஏன் கடந்த முறை போடல, அதுக்கு முந்தின ஆண்டு போடல, அதுக்கு முந்தின ஆண்டு போடல? அப்போல்லாம் இயக்கம் என்பது இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியாதா? இயக்கத்தினுடைய பாடல் ஒன்று இருக்கிறதுன்னு தெரியாதா? எதுக்கு அப்போல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி நேற்று மட்டும் இப்போ மட்டும் இந்த ரெண்டு நாள் நிகழ்ச்சியில் மட்டும் நீங்கள் அந்த வேஷம் போட்டீங்க? அப்போ உங்களுக்குள்ளாக ஒரு குற்ற உணர்வு இருந்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் நாங்கள் வந்து சிடிசியை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் இனத்துக்காக இந்த மக்களுக்காக வந்து எந்த பங்களிப்பும் செய்ய போகிறதில்ல, எந்த வேலையும் செய்ய போகிறதில்ல. சிங்களத்தோடு தான் நாங்கள் கை கொடுத்து கொண்டிருப்போம், சிங்களத்துக்கான எல்லா ஏஜென்ட் வேலையும் செய்வோம்னு நீங்கள் பேசுகிறீங்க. அந்த தோழர்கள் இருந்தால் வருத்தம் எனக்கு ஒன்றும் இல்லை, பேசுவாங்க, நிறைய பேர் பேசுவாங்க, நீங்கள் இப்படி பேசியது தவறு அப்படின்லாம் கூட பேசுவாங்க. விவாதத்துக்கு நான் அவங்கள பொறுப்பான ஒருத்தரை அழைக்கிறேன், வாங்க பேசுவோம். எவ்வளோ ஒரு நெருக்கடி நிலையில் நீங்கள் எவ்வளோ உலகம் முழுக்க இன்றைக்கி ஒரு இருந்துட்டு இருக்குது. தமிழ்நாடு சட்டமன்றம் அங்கே நடந்தது ஒரு பெரிய இனப்படுகொலை தான் அப்படின்னு செல்வி ஜெயலலிதா அவர்கள் செய்திருக்கிறார்கள். இந்திய அரசு எந்த காரணத்தை கொண்டும் இலங்கைக்கு எந்த விதமான பொருளாதார உதவி செய்யக்கூடாது அப்படின்னு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றியது. அதை இன்று இருக்கக்கூடிய திமுக அரசும் தமிழ் மக்களுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய இந்த அரசும் அந்த விஷயத்தை அப்படி ஞாபகப்படுத்தி பேசிட்டு இருக்க ஒன்றிய அரசுகிட்ட உலகம் முழுக்க இது நடந்தது ஜெனோசைடு தான், இனப்படுகொலை தான் அப்படின்னு சொல்றீங்க. நீங்க ஹியூமன் இதுன்னு சொல்றீங்க, மனித பிழை தவறி நடந்து விட்டதுன்றீங்க. அந்த இனப்படுகொலையை எப்படிப்பட்ட யோக்கியமற்ற வார்த்தைகளை நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கீங்க பாருங்க. நீங்கள் அது விஷயமாக சிடிசி பேசும்போது இது வந்து மனித பிழை, இது இனப்படுகொலை நடந்தது திட்டமிட்ட இனப்படுகொலை அல்ல, அது வந்து ஒரு ஹியூமன் மிஸ்டேக் அப்படின்ற மாதிரி நீங்கள் மனித பிழை அப்படின்னா தற்செயலாக நடந்துருச்சு, அது திட்டமிடவில்லை, ஒருங்கிணைப்பு பண்ணலை, சிங்கள இராணுவம் உலக நாடுகளுடைய ஒத்துழைப்பெல்லாம் வந்து கேட்டு செய்துக்கிட்டு இல்லை, போர் விதிமுறைகளை மீறலை, பாதுகாக்கப்பட்ட வளையம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வளையத்துக்குள்ளே எரிகணைகளை வீசி மக்களை கொல்லலை, போர் இல்லாத பகுதியிலும் பிடித்து போ பிடிச்சிக்கிட்டு போன அந்த மக்களை இன்ன வரைக்கும் ஒப்படைக்கவே இல்லையே, அது வந்து குற்றமாக தெரியலையா? காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான போராட்டம் உலகிலேயே அதிக நாட்கள் நடந்த ஒரே ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருக்கணும், அது உங்க கண்ணுக்கு தெரியல சிடிசிக்கு? பாதுகாக்கப்பட்ட பகுதியிலிருந்து போர் முடிந்து சரணடைந்தவர்களை வெளிப்படையாக தெரிஞ்சது, எத்தனையோ தலைவர்கள் புகைப்படங்கள்லாம் வந்திருந்தது, சரணடைந்தது, அவர்கள் பின்னால் காணாமலாக்கப்பட்டது, அது வந்து திட்டமிடப்பட்ட இனப்படுகொலை அப்படின்ற பட்டியல் உங்களுக்கு தெரியாதா? சிடிசின்னா அந்த மக்கள்கிட்ட இருந்து அந்நியப்பட்டு தேவலோகத்திலிருந்து அப்படின்னு நேராக குதிச்சு வந்து நீ மக்கள்கிட்ட நிற்கிறீங்களா? கை காலெல்லாம் உங்களுக்கு அப்படியே புனிதமான பூக்கள் பூத்து இருக்கிறதா? உங்க கரங்களில் ரத்தமும் க ரத்தமும் சதையுமாக இருக்கிற அந்த க இருக்குது, சகதியாக இருக்கிறது இனப்படுகொலையுடைய அடையாளம் நம்ம ஒவ்வொருத்தருடைய அங்கத்திலையும் இருக்கிறது. இதையெல்லாம் நீங்க பேசாம அந்த இப்படியாக ஒரு பெரும் தவறை செய்து விட்டு இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறீர்கள். அதனால் இந்த நிகழ்ச்சியை ரத்து செய்ய வேண்டும். இந்த நிகழ்ச்சி இப்படி தொடர்ந்தால் இவர்களுக்கான அங்கீகாரம் ஒட்டுமொத்தமும் இந்த சிடிசிக்கு தான் தேரும். வருங்காலத்தில் சிடிசி செய்யக்கூடிய எல்லா தவறுகளுக்கும் இந்த ஒரு காரணம். மக்கள் எங்கள் பக்கம் இருக்கிறார்கள், மக்கள் எங்களை தொடர்ந்து ஆதரித்து கொண்டிருக்கிறார்கள், அதில் நாங்கள் எடுக்கக்கூடியது தான் சரியான முடிவு. எங்களுக்கு போர்க்குற்றம் எதுவும் இல்லை, இனப்படுகொலை எதுவும் இல்லை, மனித பிழை சிங்கள இராணுவம் செய்தது முழுக்க முழுக்க மனித படு படுகொலை தான், அதை திட்டமிட்ட ஒரு இனப்படுகொலை அல்ல இப்படின்னு எல்லாம் நீங்கள் சொல்லிட்டு போறதுக்கு இந்த மக்கள் நாளைக்கு உங்களுக்கு துணையாக வந்துக்கிட்டே இருக்கணுன்ற நிலை ஏற்பட்டால் என்ன செய்வது? அதனுடைய வெளிப்பாடு தான் கொந்தளித்த மிக பெரும் ஒரு போராட்டம். இந்த போராட்டம் உண்மையிலேயே வெற்றி அடைந்திருக்கிறது, அதில் மாற்று கருத்தே இல்லை. இதற்கு மத்தியில் அந்த நான் பார்த்தேன், உண்மையிலே இது ஒரு சாபக்கேடு, சாபக்கேடு. உள்ளே போய் உக்காந்துட்டு அந்த நிகழ்ச்சியை ரசிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு எப்படித்தான் மனசு இருக்குதோ தெரியல. நீங்கள் போட்டி போராளி குழுக்களை சேர்ந்த சமூகமாக கூட இருங்க, இல்லைன்னு சொல்ல வரல, இருங்க. ஆனால் ஒட்டுமொத்த ஒரு இனம் என்ற அடிப்படையில் அது எப்படி உங்களுக்கு சகிச்சுக்க முடியுது? இது ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு தவறை செய்துவிட்டு இந்த சிடிசி இப்படி பொறுப்பேற்காமல், அதற்கு வருத்தம் தெரிவிக்காமல், அதுக்கு மன்னிப்பு கேட்காமல், இமாலய பிரகடனத்துக்கு எந்தவித கருத்தையும் சொல்லாமல் நாங்கள் செய்வதுதான் சரி என்று சொல்லிக்கிட்டே இந்த நிகழ்ச்சி நடத்துகிறப்ப நீங்கள் எல்லோரும் அதற்கு துணை போகிறீர்களா இல்லையா? மீண்டும் ஒரு இனப்படுகொலைக்கு நீங்கள் வந்து வாய்க்கால் அமைத்து கொடுத்து கொண்டிருக்கலாம். அந்த நிகழ்ச்சியை பார்த்தவங்க எல்லாருமே சொல்கிறாங்க, வருத்த வருந்தப்படக்கூடிய ஒன்று.
சரி, மூன்றில் ஒரு பங்கு தான் இருந்தீங்க. மீதி மீதி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பங்கு முழுக்க முழுக்க வெளியில் எதிர்ப்பு தெரிவித்து அந்த பெரிய நிகழ்ச்சி ஸ்டால்னு சொல்லுவாங்க, அதில் பார்த்தீங்கன்னா பிரபலமான நகைக்கடை உள்ளிட்டவங்க எல்லாருமே தெரியாத தனம் பெருந்தொகையை கொடுத்துருக்குறாங்க அந்த ஸ்டாலுக்கு, நகைக்கடை கண்காட்சிக்கு அந்த இடத்துல பங்கேற்கிறதுக்கு பெருந்தொகையை கொடுத்தவங்க நிகழ்ச்சி எதிர்ப்பெல்லாம் பார்த்து விட்டு காலி பண்ணிகிட்டே போயிட்டாங்க. அந்த மாதிரி ஆறு கடைகளுக்கு மேலே எல்லாமே காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. கடந்த கடன் கடந்த காலங்களில் இருந்த அளவுக்கு புக் புக்கான அளவுக்கு இந்த முறை இல்லை. இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய தோல்வி, நீங்கள் உணர்ந்திருக்கணும். மக்கள் ஆதரவு இல்லாமல் எதை செய்தாலும் யார் செய்தாலும் அது வந்து தோற்கடிக்கப்படும், தோற்கடிக்கப்பட வேண்டும் தான். அதனால நீங்கள் என்ன பேர் வச்சுக்கிட்டு ஒப்பாரி வச்சாலும் அர்த்தமே இல்லை. பி பி சீனிவாஸ் அவர்கள் நீங்கள் புறக்கணித்து விட்டீர்கள், தமிழ் மக்கள் இப்படி செய்யலாமா அப்படின்னு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய உங்களுடைய இங்கே அங்கேயே இங்கே இருக்கிற மாதிரி தான் சாவக்கேடு ஒட்டு திணைகள் இருக்குல்ல, அந்த மாதிரி அங்கேயே சில வெளிநாட்டு ஒட்டு திணைகள் மூலமாக வச்சுக்கிட்டு பிரச்சாரம் பண்ணி அதை வச்சுக்கிட்டு ஸ்ரீனிவாச அவர்கள் யார் அவர்? பாடகர், மிகச்சிறந்த பாடகர், பாட வருகிறார். அங்கே எதிர்ப்பு வருகிறது, எதிர்ப்பு வரத்தான் செய்யும். இல்லை என்றால் அந்த இப்படி ஒரு போரே நடக்கலைன்னு நீங்கள் சொல்லுவீங்க. நாளைக்கு டி சிடிசி சிடிசி சொல்லுவீங்க, கன்னடிய தமிழ் பேரவை. அதான் அர்த்தம். நீங்கள் பண்ணியிருக்கிற இமாலய ஒப்பந்தத்தினுடைய அர்த்தம் என்ன? அதுதான் போர்னு ஒன்று நடக்கலை, அது நாங்கள் கனவை தான் கண்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறோம். கனவை கண்டு பேசி கொண்டு இருக்கிறாங்க, போர் நடக்கலை. அதனுடைய அர்த்தம் மறுவடிவம் தானே உங்களுடைய இமாலய பிரகடனம். என்ன சொல்லியிருக்கு அதில்? இனப்படுகொலை என்ற வார்த்தையே நீங்கள் பேச மாட்டிருக்கீங்க, கொடியை பிடிக்க மாட்டிருக்கீங்க. அப்புறம் நீங்கள் யாருக்காக அந்த விஷயத்தில் அங்கே இருந்துட்டு இருக்கிறீங்க? இவ்வளவு தவறு செய்தது நீங்கள், அடிப்படை காரணம், முதன்மை காரணம் நீங்கள். அதை பேசாம ஸ்ரீனிவாசை திருப்பி அனுப்பி விட்டார்கள், ஸ்ரீனிவாசை திருப்பி அனுப்பி விட்டார்கள், அவர் திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு ஒப்பாரி வச்சுக்கிட்டு அனுதாபம் தேடுவது எந்த விதத்தில் நியாயம்? உங்ககிட்ட உங்களை உங்கள் குறையை சுட்டியே காட்டக்கூடாதுன்றீங்களா? பொதுவாக புலம்பெயர்ந்த மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய எந்த கட்டமைப்பு உள்ளவரும் நான் போகிறதில்ல. ச சில விஷயங்கள் மட்டும் சரியில்லை அப்படின்னு ரொம்ப உச்சமாக தெரிஞ்சுன்னா எடுத்து பேசுவேன். ஏற்கனவே இதே கனடாவில் நடந்த ஒரு விஷயத்துக்கு பேசும்போது நீங்கள் அந்த பக்கம் சாய்ந்து விட்டீர்களா, இந்த பக்கம் சாய்ந்து விட்டீர்களா அப்படின்லாம் பேசுனாங்க. இதற்காகவே உள்ளே வர்றது கிடையாது. ஆனால் இந்த விஷயம் முழுக்க முழுக்க முதன்மை தவறு, முதல் தவறு எல்லாமே செய்துட்டு அந்த தவறுகள் மீது நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கும் போது அங்கே எதிர்ப்பாளர்கள் மூலமாக ஒரு பெரும் கலக குரல் வரத்தான் செய்யும், எதிர்ப்பா எதிர்க்கத்தான் செய்வாங்க. இல்லைன்னா அது நாளைய தலைமுறைக்கு மிக தவறான உதாரணமாக போயிடும். நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறது சிடிசி. அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது. கொஞ்சம் பேராவது ரத்த உணர்ச்சி இருக்கிறவங்க, சூடு இருக்கிறவங்க, சொர்ணம் இருக்கிறவங்க இருக்கத்தானே இருந்தா பார்த்தாங்க, எல்லாருமே பார்த்தோம். நிறைய தோழர்கள் கொதிச்சு போய் கொந்தளிச்சு போயிருந்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன அவங்களுக்கு இந்த விழா கொண்டாட்டத்தில் வந்து கலந்துக்காம வெளியில நின்று போராடி புறக்கணிக்கணும்னு என்ன வேண்டுதலா என்ன சொல்லு? நீங்கள் செய்த தவறு, அந்த தவறை நீங்கள் மறைப்பதற்காக ஸ்ரீனிவாசை புறக்கணித்தார்கள், ஸ்ரீனிவாசை இப்படி திருப்பி அனுப்பிவிட்டார்கள்னு ஒரு அனுதாபம் தேடி கொண்டிருக்கிறார்கள். பெரும் தவறு மீது நீங்கள் உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. இப்போ கூட ஒன்றும் இல்லை. சிடிசி என்பது அந்த மண்ணில் இருக்கணும். எல்லோருடன் கலந்து பேசுங்க. செய்த தவறுக்கு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டுவிட்டு இலங்கையோடு செய்த அந்த இமாலய பிரகடனத்தை திரும்ப பெற்றுக்கொள்வதாக நீங்கள் மக்களுக்கான வேலையை செய்தீங்கன்னா நீங்கள் தான் முதன்மையான நபர்கள். இப்போ கூட மாற்று கருத்தே இல்லை.
துரோகிகள் இந்த மண்ணில் வீழ்த்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க தொடர்ச்சியாக. நீங்களும் அந்த பட்டியலில் போயிடாதீங்க அப்படின்றதுக்கு தான் ஒரு உதாரணம் இது. திரும்ப திரும்ப நீங்கள் ஒரு பொய் பிரச்சாரத்தை வந்து கட்டவிழ்த்துட்டு இருக்கிறீங்க. ஸ்ரீனிவாசை வந்து புறக்கணித்து விட்டு புறக்கணிக்க செய்தார்கள், இங்கிருந்து திருப்பி செல்ல செய்தார்கள், தமிழர்கள் இப்படி செய்யலாமா, செய்தவர்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு நீங்கள் ஏதோ புனிதத்துக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்கிற மாதிரியும், போராளிகள் எதிர்த்து போராடினவங்களாம் ஏதோ புனித தவறியானவர்கள் மாதிரியும், ஒட்டுமொத்த புனித கெடுதலுக்குமே நீங்கள் தான் காரணமாக இருக்கிறீங்களாங்க. காரணமாக இருந்து விட்டு அந்த இவ்வளவு எதிர்ப்புகள் வலுக்கிறதுன்னு தெரியும், நீங்கள் அவரை வர வைக்கலாமா? இன்னொரு மண்ணிலிருந்து ஒரு பெரும் கலைஞனை, நமக்குள்ளாக ஒரு பெரும் சிக்கல் இருக்கிறது, எதிர்ப்பு இருக்கிறது. இந்த எதிர்ப்பு மத்தியில் அவர் ஒருத்தர் வந்து கருப்பு கொடியை பிடிச்சாலும், ஒருத்தர் வந்து எதிர்த்து பேசினாலும் அது நமக்கு பெரிய அவமானம். அவரை நம்ம மதிக்கணும். அதனால் அவரை கலந்துக்க வேணாம் ஐயா, அந்த தொகையை நீங்களாக வச்சுங்க, அடுத்த ஒரு நிகழ்ச்சிக்கு வந்துருங்க, இந்த தேதியில் நீங்கள் வர வேணாம் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு பெருந்தன்மையான அந்த எண்ணம் உங்ககிட்ட இல்லையே. வீம்புக்காக அந்த தவறு மேலே உட்காந்துக்கிட்டு இன்னொரு தவறும் செய்கிற விதமாக அவரை அழைத்து கொண்டு வந்து இப்படி செய்யப்பட்டதுக்கு முழு முதல் காரணம், முதல் குற்றவாளி சிடிசி நீங்கள் தான். போராளிகளோ இன்னும் பிற மக்களோ அங்கே இருந்தவங்களோ துளியும் கிடையாது. முதன்மை காரணம் நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பேற்கணும். நடந்தது அவமானம் என்றால் அந்த அவமானத்தை அவர் தலையில் சுமத்தியது, மொத்த மக்கள் மத்தியில் சுமத்தியது நீங்கள் தான், வேற யாருமே கிடையாது. கன்னடிய தமிழ் பேரவை நான் இவ்வளவு காரமாக குற்றச்சாட்டை வைக்க மாட்டேன். என்னன்னா நீங்கள் தொடர்ச்சியாக இரண்டு நாட்களாக செய்துக்கிட்டு இருக்கிற பிரச்சாரம் எல்லா தவறையும் நீங்கள் விட்டுட்டீங்க. நீங்கள் செய்த அத்தனை அயோக்கியத்தனத்தையும் விட்டுட்டீங்க. விட்டுட்டு இப்போ ஸ்ரீனிவாசை புறக்கணித்து விட்டார்கள், இந்த விழாவை இப்படி செய்து விட்டார்கள். இது என்ன விதமான பிரச்சாரம் இது? இதுவா முதன்மையாக பேசப்பட வேண்டிய விஷயம் இன்னைக்கு? இதே ஸ்ரீனிவாசை அடுத்த முறை இதே கனடாவுக்கு கூப்பிட போகிறாங்க. எல்லா கலைஞர்களும் வந்துட்டு இருக்காங்க. மிக பெரிய அளவில் இது வரைக்கும் நடந்துக்கிட்டு தானே இருந்தது பத்து ஆண்டுகளாக தொடர்ச்சியாக. போர் முடிந்த சில ஒரு சில ஆண்டுகளுக்கு பிறகு இருந்து தொடங்கிடுச்சு இல்லைங்க. எல்லாருமே கொண்டாடிக்கிட்டு தானே இருக்கும். எங்கே புறக்கணிச்சாங்க? எந்த இடத்துலையாவது புறக்கணிச்சாங்களா? இதை புறக்கணிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது எல்லோருக்கும். அதற்காக புறக்கணிக்கிறார்களா? அதன் மீது நீங்கள் தவறெல்லாம் செய்துட்டு அந்த தவறுக்கு மேலே அவரை திரும்ப நீங்கள் வலுக்கட்டாயமாக வர வச்சு அதுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோம், அதை செய்கிறோம், இதை செய்கிறோம் எல்லாத்தையும் செய்ய வச்சுட்டு அங்கே நடக்கிற எதிர்ப்பு போராட்டத்தின் மேலே அந்த நிகழ்ச்சியை நடத்த முடியாமல் ரத்து செய்யறதுக்கான காரணமாக நீங்கள் அந்த காரணகர்த்தாவை நீங்கள் இருந்துட்டு மக்கள் கொந்தளிக்க செய்வார்கள், எதிர்ப்பு தெரிவிக்க தான் செய்வார்கள். இது கடைசியாக இன்னொரு பிரச்சாரம், வாகனம் எரிப்பு பார்த்தீர்களா? ஒரு வாகனம் எரிந்து விட்டது. அது விசாரிக்கிறப்ப ரொம்ப காலமாக இங்கேயே இருந்திருக்கிறது அந்த வாகனம். இருந்தாலும் அதை எரித்தவர்கள், கொளுத்தியவர்கள் சட்ட சட்ட சட்டப்படி தண்டிக்கப்பட வேண்டியவர்கள், மாற்று கருத்து இல்லை. இங்கே இருக்கிற மாதிரிலாம் இல்லை. அங்கே கனடிய காவல்துறை மிக சிறப்பான வேலையெல்லாம் செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஒரு முறையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நிறைய சுற்றி சிசிடிவி கேமரா அங்கே இருக்கிறது. யார் இந்த வேலையை செய்தாலும் எப்படியா இருந்தாலும் கட்டாயம் கண்டுபிடிச்சிருவாங்க. அவன் நோக்கம் என்ன? ஒரு பெரும் கலவரத்துக்கு இது ஒரு இதுவாக, கலவரத்துக்கான ஒரு மூல காரணமாக இதை செய்யணும்னு யாராவது செய்தானா?
இல்லை பழி போடுவதற்காக யாராவது செய்தார்களா அப்படின்றது எல்லாமே தெரிஞ்சிடும். உண்மையிலேயே இந்த பக்கத்தில் போராளிகள் தரப்புலேருந்து யாராயினும் ஒருத்தர் உணர்ச்சி வசப்பட்டு அதை செய்திருந்தாங்கன்னா அது மிகப்பெரிய தவறு. அது காவல்துறை நடவடிக்கை எடுத்துக்கிட்டு போகும். ஆனால் மிக பெரும் ஒரு குற்றத்தை செய்துவிட்டு நீங்கள் கனடிய தமிழ் பேரவை நீங்கள் எதுவுமே நடக்காத மாதிரி சொல்லிட்டு மிகப்பெரிய துரோகத்தை செய்துட்டு இமாலய பிரகடனம் அப்படின்றத தமிழ் மக்களுடைய உரிமைகள் அனைத்தையும் அடகு வச்ச ஒரு ஒப்பந்தத்தில் நீங்கள் பேசி கையெழுத்திட்டுட்டு இந்த பக்கம் வந்து இந்த நிகழ்ச்சியில் மட்டும் நடந்தது தவறு அப்படின்னு பேசுறதுல எந்த விதத்தில் நியாயம்? அதனால் கன்னடிய தமிழ் பேரவை தோழர்கள், உறுப்பினர்கள், நண்பர்கள், இதில் நீங்கள் வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. நாளைக்கே அந்த மண்ணில் அந்த மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய பல்வேறு கட்டமைப்புகளோடு கலந்து உட்காந்து பேசுங்க. செய்தது சரியா தவறா ஒரு விவாதத்தை நடத்துங்க. விவாதத்தை நடத்தி சரி அப்படின்னு உங்களுக்கு படுது என்றால் நீங்கள் வந்து மன்னிப்பு கேளுங்க அந்த மக்கள்கிட்ட. கேட்டுட்டு அடுத்த முறை இந்த நிகழ்ச்சியை சேர்ந்து எல்லோரும் சேர்ந்து நடத்துவோம்னு சொல்லுங்கள். எப்படி பிரம்மாண்டமாக நடக்கிறதுன்னு பாருங்கள். ஒட்டுமொத்த காரணத்துக்கும் தவறுகளுக்கும் மூல காரணமாகவும் அடிப்படை காரணமாகவும் இருந்த கனடிய தமிழ் பேரவை நீங்கள் ஒரு நடிகர் திருப்பி அனுப்பப்பட்டதை மட்டும் வச்சுட்டு அனுதாபத்தை தேடாதீங்க, அது நல்லதல்ல அப்படின்றது மட்டும்தான் இங்கே நம்ம சொல்ல வர விஷயம். தொடர்ச்சியான பொய் பிரச்சாரத்தை கட்டவிழ்த்திட்டு இருக்காதீங்க அப்படின்னு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மதிப்புக்குரிய பாடகர் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் அந்த மண்ணில் பல முறை உங்களை கொண்டாடி தீர்த்திருக்கிறார்கள். அந்த மக்கள் பல முறை கொண்டாடி தீர்த்திருக்கிறார்கள். உங்களை வந்து தலையில தூக்கி கொண்டாடி இருக்கிறாங்க, மதிப்பளிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலிருந்து போன எல்லா கலைஞர்களும் அப்படிதான் வந்துட்டு சக ரத்தமாகத்தான் பார்த்து பெரிய அளவில் வரவேற்பு கொடுத்து பெரிய அளவில் மதிப்பளித்து அனுப்பியிருக்கிறாங்க. ஆனால் இப்பொழுது நடந்ததுக்கு காரணம் என்ன என்பதை தயவு செய்து ஸ்ரீனிவாஸ் அவர்கள், பாடகர் அவர்கள் யோசிக்க வேண்டும். சகோதரர், எந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை வந்து எந்த மாதிரியான நபர்கள் அவர்கள் அப்படின்னு முதல்ல பார்க்கணும். அந்த நபர்கள் முன்னெடுக்கிற அந்த நிகழ்ச்சிக்கு எதிர்ப்பு வருவது நியாயம்தான் அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா சகோதர இனமாக நீங்கள் இந்த மண்ணில் இருக்கிறீங்க. ரத்தமும் சதையுமாக இங்கே கூட வந்து பதினெட்டு பேர் உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். ஜெனிவாவில் ஜெனிவாவில் முருகதாஸை சேர்த்து பத்தொன்பது பேர் உயிர் பலிகளுக்கு மத்தியில், இழப்புகளுக்கு மத்தியில் பெரிய இனப்படுகொலை என்ற அந்த ரத்தமும் சகதியமாக சகதியமாக இருக்கக்கூடிய அதன் மீது நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்கள் செய்வது சரியா தவறான்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதில் பங்கெடுத்திருந்தால் மிகப்பெரிய அளவில் அது புறக்கணிச்சிருந்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் நீங்கள் கொண்டாடப்பட்டிருப்பீங்க. இது ஒரு பெரிய தவறு தான் அந்த பக்கம். கனடிய தமிழ் பேரவை உங்களை அழைத்ததும் கட்டாயப்படுத்தி அழைத்ததும் நீங்கள் அதன் பேரில் சென்றதுமே ஏற்க முடியாத ஒன்று. மற்றபடி அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நாடுகளில் பல நாடுகளும் இந்த தமிழ் மக்கள் உங்களை கொண்டாடி கொண்டு தான் இருப்பார்கள், கொண்டாடி தீர்ப்பார்கள் என்பதில் மாற்று கருத்தே அல்ல. இவர் பெயரை வைத்துக்கொண்டு அங்கே அரசியல் செய்பவர்களுக்கு இதுதான் என்னுடைய பதிலாக இருக்கிறது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.